அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் முதல் சீரடி சாய்பாபா கோயிலுக்கு ரயிலில் செல்ல விரும்புபவர்கள் உடனடியாக அழைக்கவும். சீரடி சாய்பாபா கோயில், சனீஸ்வரன் கோயில், கஞ்சன் கணபதி கோயில், சிவன் கோயில், அம்மன் கோயில், ஐந்து கோயில்கள் ஐந்து நாள். உணவு மட்டும் உங்களுடையது. ரயிலில் பயணம் செல்ல நான் ஏசியாக இருந்தால் நாலாயிரத்தி எழுநூறு, ஏசியா கோச்சாக இருந்தால் ஆறாயிரத்தி எழுநூறு. தங்கும் வசதி மற்றும் போக்குவரத்து எங்களுடையது. கோயில் அருகாமையில் ரூம் எடுத்து கொடுக்கப்படும். சீரடி சாய்பாபா கோயிலில் உடனிருந்து சுற்றி காட்டப்படும். சீரடி சாய்பாபா கோயிலில் சாவடி, துவாரகமாயி, பாபா ஃபஸ்ட்டு பிச்சை எடுத்த வீடு, மகள்சபதியோட வீடு, ஷாமாவோட வீடு, இதில் மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர்லேருந்து அவரோட போய் சமாதியான சிவனேசனோட சமாதி, ரஞ்ச அவரோட இருந்த எல்லா விஷயங்களும். அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் உங்களுக்கு இங்கிருந்து புறப்பட்டாச்சுன்னா புதன்கிழமை காலையில் அங்கே இறங்கிடுவோம். அங்கேருந்து வண்டி பிடிச்சி ஃபஸ்ட்டு சனீஸ்வரன் கோயில், சனீஸ்வரன் கோயில் முடித்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புனோம்னா நேராக வந்து ஒரு அம்மன் கோயில் போகும். அம்மன் கோயில் போயிட்டு புதன்கிழமை சாயங்காலம் வந்து சீரடி, வியாழக்கிழமை காக்கடாரத்திலிருந்து வியாழக்கிழமை ஃபுல்லாகவே அங்கே தான் சத்யநாராயண பூஜையிலிருந்து உங்களுக்கு எல்லாமே சுற்றி காட்டப்படும். சா சாயங்காலம் சாவடி ஊர்வலம் நடக்கும். அதாவது பாபாவை பல்லாக்கில் வச்சு கொண்டு வருவாங்க, அந்த வைபவம். அது முடித்து நைட் ஆரத்தி பார்த்து சாப்பிட்டு படுத்தோம்னா அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு தரிசனம், அங்கே இருக்க இடங்கள்லாம் சுற்றி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு மதியானம் போய் சாய் பிரசாத நிலையம், அதாவது சீரடின்னு போனால் கண்டிப்பாக சாய் பிரசாத நிலையத்தில் ஒரு நேரமாச்சும் சாப்பிட்ணும். அது சூரிய சூரிய வெப்பத்தில் தயாரிக்கிற ஒரு இடம். அங்கே போய் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வண்டியை பிடிச்சி ஏறணும்னா வர்ற வழியில் இருக்கிற சிவன் கோயில், அப்புறம் ரஞ்சன்காவுங்கிற அந்த காலத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு செந்தூரத்தில் இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயில் முடித்து பூனே ரயில்வே ஸ்டேஷன் வந்தோம்னா வெள்ளி நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தஞ்சு, அதாவது ச- சனி அதிகாலை ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு அங்கே ட்ரெயின் ஏறினா ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு இங்கே வந்து இறங்கிடலாம், கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கிடலாம். இதுதான் கமலா ஷீரடி சுபயாத்ரா கோயம்புத்தூர் மூலமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஜனவரியிலேருந்து மாதம் மாதம் சீரடி செல்லறதுக்கு விரும்புனீங்கன்னா call me seven three five eight nine four six four eight nine, seven three five eight nine four six four eight nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லா வல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுடைய எல்லார் வாழ்க்கையிலும் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் பாபாவின் அருளால் கிடச்சி எல்லாருக்கும் எல்லாம் நினச்சி சந்தோஷமாக இருக்கும். ஜெய் சாய்ராம்.